தேவனே இன்று என்னை உருமாற்றும். ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி. கர்த்தரை நம்புகிற மனுஷன். 2 தீமோத்தேயு 1:12. நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காத்துக்கொள்ள வல்லவராயிருக்கிறார் என்று நிச்சயித்தும் இருக்கிறேன். வாசிக்க வேண்டிய பகுதி ரோமர் 8ஆம் அதிகாரம் 32 முதல் 39 வரை. தம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல் நம் எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோட கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றஞ்சாட்டுகிறவன் யார்? தேவனே அவர்களை நீதிமான்களாக்குகிறவர். ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? கிறிஸ்துவே மரித்தவர், அவரே எழுந்தும் இருக்கிறவர், அவரே தேவனுடைய வலது பரிசத்திலும் இருக்கிறவர், நமக்காக வேண்டுதல் செய்கிறவரும் அவரே. உமது நிமித்தம் எந்நேரமும் கொல்லப்படுகிறோம், அடிக்கப்படும் ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம் என்று எழுதியிருக்கிறபடி நேரிட்டாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ, இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயங்கொள்கிறவர்களாய் இருக்கிறோமே. மரணமானாலும் ஜீவனானாலும் தேவ தூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவிலுள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன். ஆமேன். விசுவாசம் என்பது செயல் என்றால் ஆள் நம்பிக்கை ஒரு குணாதிசயமாகும். விசுவாசிகளாகிய நாம் விசுவாசத்தில் மாத்திரமல்ல, ஆள் நம்பிக்கையிலும் முதிர்ச்சி அடைய வேண்டும். நம்பிக்கை மற்றும் விசுவாசம் இவை இரண்டிற்கும் அஸ்திபாரமுமான காரியம் ஆள் நம்பிக்கை. இன்று ஒரு அற்புதத்திற்காய் விசுவாசிக்க உங்களுக்கு விசுவாசம் தேவை. நாளை அந்த அற்புதத்தை எதிர்பார்க்க நம்பிக்கை தேவை. அனுதினமும் அதில் நடைபோட ஆள் நம்பிக்கை தேவை. ஆள் நம்பிக்கை நம் ஜீவரத்தம். அதிலிருந்தே விசுவாசமும் நம்பிக்கையும் பிறக்கின்றன. ஆள் நம்பிக்கை காலவரையற்றது. விசுவாசம் இன்றைய தினத்திற்குரியது. நம்பிக்கை நாளைய தினத்திற்குரியது. ஆள் நம்பிக்கை என்பது முதிர்ந்த விசுவாசம். விசுவாசம் தேவன் பிரச்சனையை மாற்ற விசுவாசிக்கிறது. நம்பிக்கை மாற்றத்தை எதிர்பார்க்கிறது. ஆள் நம்பிக்கையோ பிரச்சனையில் தேவனிடம் தஞ்சமடைந்து கலக்கமடையாதிருக்கிறது. ஆள் நம்பிக்கை சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து எல்லா நேரங்களிலும் தேவனையே பார்க்கும். மிகவும் மோசமான நேரங்களில் அது தேவனது நற்குணங்களை பார்க்கும். பலவீனமான நேரங்களில் தேவனுடைய வல்லமையை பார்க்கும். கசப்பின் உச்சக்கட்டங்களில் தேவனது அன்பை ருசி பார்க்கும். தனிமையான வனாந்தரங்களில் தேவனது ஐக்கியத்தை பார்க்கும்.
நம் வழிகளை விட தேவனது வழிகள் உயர்ந்தது என அறிந்திருப்பதால் ஏன் என்று கேட்காது. தேவன் சகலத்தையும் அதனதன் காலத்தில் நேர்த்தியாக செய்கிறார் என்று அறிந்ததால் எப்பொழுது என்று கேட்காது. தேவ சமூகம் என்னை நடத்தாத இடத்திற்கு போகச் சொல்ல மாட்டார் என்பதை அறிந்ததினால் எங்கே என்று கேட்காது. தேவன் வாக்குத்தத்தம் செய்ததை நிறைவேற்ற வல்லவர் என அறிந்ததால் எப்படி என்று கேட்காது. நம் கண்களுக்கு முன் நடக்கும் எதுவும் நம்மை அசைக்கப் போவதில்லை என ஆள் நம்பிக்கை கொள்ள வேண்டும். உங்கள் இருதயத்தில் உறுதி பெற்று ஆள் நம்பிக்கை பிறக்கும் வரை தேவனுடைய உண்மையை குறித்து உங்களோடு பேசிக்கொண்டே இருங்கள். ஆமேன். இந்த வார்த்தைகளினால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம்.